And one more thing, அவங்க வெளியிட்டிருக்க ஃபோட்டோ, நாங்கள் லவ் பண்ணியிருக்கோம்னு சொல்லி வெளியிட்டிருக்க ஃபோட்டோ எல்லாமே பாருங்க. அஹ் இது எல்லாமே அந்த லவ் பண்ணவங்களுடைய ஃபோட்டோ. ஓகே, இதெல்லாம் வந்து லவ் பண்றதுக்கு உண்டான ஃபோட்டோ எவிடென்ட் அப்படின்னா அவங்களோட ப்ரொஃபைல்ல இருக்கிற இன்னும் சில ஃபோட்டோக்களை காட்டுறேன் பாருங்க. அப்போ இதுவும் வந்து இதுவும் லவ் பண்றதுக்கு உண்டா லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கு உண்டான எவிடன்ஸா இதை நாங்க கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த போட்டோவும் இந்த போட்டோவும் எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் தெரியுது. இதுலயும் ஒரு செலிப்ரி ஒரு செலிபிரிட்டிஸ் கூட போட்டோஸ் எடுத்திருக்காங்க, இதுலயும் அவங்க ஒரு செலிபிரிட்டிஸ் கூட போட்டோ எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ டெஃபினட்டா I am not support Vijay Vaishu. திருநங்கை இருந்தாலுமே ஒரு பப்ளிசிட்டிக்காக வந்து எந்த மாதிரி அலிகேஷன்ஸ் வைக்கிறோன்றது ஒரு ஒன்று இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப தப்பான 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 எக்ஸாம்பிள். ஒருவேளை இதே மாதிரி நாளைக்கு உண்மையா ஒரு திருநங்கையை லவ் பண்ணி ஒரு பையன் ஏமாத்துறான் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்து யாரும் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. உங்களை பத்தி விசாரிச்சாலோ இல்லை இந்த கேஸை சீரியஸா எடுத்து காவல்துறை விசாரிச்சாங்க அப்படின்னா எல்லாமே வெளியே வரும். இப்போ உங்ககிட்ட எவிடென்ட் இல்லாம இருக்கலாம், நீங்க டெலீட் பண்ணிருக்கலாம், what ever is it, என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா காவல்துறை நினைச்சு இதை எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லி விசாரிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க பேசின கால் ரெக்கார்டு ரெக்கார்ட்ல தான் இருக்கும். நீங்க டெலீட் பண்ண வாட்ஸ்அப் ஹிஸ்டரி எல்லாமே ஹிஸ்டரியா தான் இருக்கும். So such a cheap publicity mentality.
Tamil சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நாஞ்சில் விஜயன். இவர் தனது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பெருமளவில் எதுவும் பேசியதில்லை. இந்த நிலையில் திருநங்கை ஒருவர் நாஞ்சில் விஜயன் மீது புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்து வந்தோம். ஆனால் தற்போது இவர் பேசாமல் விலகிச் செல்வதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் எங்களை சேர்த்து வைக்குமாறு திருநங்கை அவர்கள் அந்த புகாரில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மற்றொரு திருநங்கை ஒருவர் சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் நீங்கள் வைத்த குற்றச்சாட்டு ஆதாரமற்றதாக இருக்கிறது என பல ஆதாரங்களை காட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து உங்களால் உண்மையாக காதலிக்கும் திருநங்கைகளுக்கும் இது ஒரு அவமானமாக தெரிகிறது. மேலும் இந்த செயல் தரம் தாழ்ந்த பப்ளிசிட்டிக்காக இருக்கிறது என மன வருத்தத்துடன் பேசியுள்ளார்.